Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 9வது வசனம். Exodus chapter 23 verse 9. அந்நியனை ஒடுக்காயாக. எகிப்து தேசத்தில் அந்நியர்களாக இருந்த நீங்கள் அந்நியனுடைய இருதயத்தை அறிந்திருக்கிறீர்களே. கர்த்தருடைய நாம் மகிமைப்பட்டோம். சில இடங்களில் பார்க்கும்போது ஒருவரை ஒரு விதமாகவும் இன்னொருவரை வேறு விதமாகவும் நடத்துகிற ஒரு கூட்டங்கள் இருக்கிறது. சில சபைகளில் கூட அந்த சம்பவங்கள் இருக்கிறது. சில இடத்துல ஒரு கூட்டம் நடத்துனாங்கன்னா அந்த கூட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வசதி படைத்தவர்களுக்கு ஒரு கூட்டம், வசதி இல்லாதவர்களுக்கு ஒரு கூட்டம், பிஸ்னஸ் மேனுக்கு ஒரு கூட்டம், பிஸ்னஸ் விமனுக்கு ஒரு கூட்டம், ஏழையாக ரோட்டில் இருக்கிறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த விஷயத்தில் ஒரு கூட்டம். வேதம் சொல்லிக்கிறது, அவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் எல்லோரும் எப்படி இருக்கணும் தெரியுங்களா? அந்நியனை ஒடுக்காயாக. ஒரு சபைக்கு ஒரு புது ஜனங்க வராங்க அப்படின்னு சொன்னால் அவங்க மேலே ஒரு பாசம் வைக்கணும், நேசம் வைக்கணும், நம்பிக்கை வைக்கணும், அவனுடைய அன்புக்குள்ளே நடத்த முயற்சி பண்ணணும். இன்றைக்கி அந்த சம்பவங்கள் இல்லாமல் போயிடுச்சு. எகிப்து தேசத்தில் அந்நியர்களாக இருந்த நீங்கள் அந்நியனுடைய இருதயத்தை அறிந்திருக்கிறீர்களே அப்படின்னு சொல்கிறார். ஆண்டவர் சொல்கிற வார்த்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அந்நியனை ஒடுக்காயாக. எனக்கு பிரியமானவர்களே, நல்லா படிக்கிற பிள்ளைகளுக்குன்னு ஸ்கூல் இருக்குது. இந்த ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் 450 மார்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஸ்கூலில் சீட் கிடைக்கும். அது நல்லா படிக்கிற ஸ்கூல் கிடையாது, பணம் வாங்குகிற ஸ்கூலு. நல்லா படிக்கிற ஸ்கூல்னால் எப்படி? ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் பாருங்கள் எப்படி இருப்பாங்க, நல்லா கஷ்டப்பட்டு படிக்க வைப்பாங்க, டே நைட்டாக அவங்கள படித்து ஒரு ஆளாக்குன்னு நினைப்பாங்க. சில நல்ல நல்ல ஸ்கூல் இருக்க தான் செய்கிறது. ஆனால் 450 மார்க்குக்கு மேலே எடுத்தவங்க தான் இந்த ஸ்கூலில் சீட்டு அப்படின்னு சொல்லி போட்டு பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஸ்கூலுடைய ஸ்டாஃபுங்க வந்துட்டு குவாலிட்டின்னு சொல்ல முடியாது. எனக்கு பிரியமானவர்களே, அப்போ ஒரு ஸ்டாஃப் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சா அந்த ஸ்டூடெண்ட்ஸை நல்வழிப்படுத்தணும். இன்றைக்கி நமக்கு நம்ம காலத்தில் நிறைய ஸ்டாஃப்ஸு டீச்சர்ஸ் இருந்தாங்க. அவங்கள குறித்தான பயம் இன்றைக்கி கூட நம்முடைய இருதயத்தில் நிறைவாக இருக்கிறது. ஏவனாக அடிப்பாங்க, பார்சலிட்டி பார்க்க மாட்டாங்க. யார் அடித்தாலும் கரெக்டாக அடி இருக்கும். இன்றைக்கி அப்படி கிடையாது, அடியே எல்லாம் போயிடுச்சு ஸ்கூலில். அதனால் அந்நியனை ஒடுக்காயாக. ரொம்ப கவனமாக நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் இருக்கணும். சில விஷயங்களில் ஆண்டவருடைய அன்புக்கு பாத்திரமாய் நடக்காத படிக்க சூழ்நிலையில் வருது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்த விட்டு விலகிடணும்.
நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களை போல் நல்லா பெரிய ஆட்களை கூட இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அங்கே இருக்கிற அந்நியர்களாக இருக்கிற அந்த சிறுமியான ஜனங்களை சேர்த்துக்கொள்ளணும், ஐயப்படக்கூடாது. எனக்கு ஒரு சம்பவத்தை கேள்விப்பட்டேன். ஒரு நபர் வேலை செய்கிற இடத்துல வாஷ்ரூம் கழுவுறவங்க, அவங்க க்ளீனிங் ஒர்க் பண்ணுறவங்க, அவங்க கையிலிருந்து டீ காஃபி கூட வாங்கி குடிக்க மாட்டாங்க, சாப்பாடு கூட வாங்கி சாப்பிடுவாங்க, தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. நீங்களாம் தண்ணி எடுத்துகிட்டு வராதிங்க, அதுக்கு நான் வேற ஆளை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க நியமிச்சிருக்காங்க. எனக்கு பிரியமானவர்களே, இயேசு என்ற நாமத்தை சொல்லுவதற்கு கூட நமக்கு தகுதி கிடையாது. அந்தளவுக்கு தேவனுடைய மகிமையான பிரசனம் நம்முடைய வாழ்க்கையில் கொடுத்ததுனால தான் இன்றைக்கி தகுதியுள்ள அந்த போஸ்டிங்க்கு நடந்துகிட்ருக்குறோம். யாரையும் ஒடுக்காதீங்க, யாரையும் கேவலமாக நினைக்காதீங்க, யாரையும் அசிங்கமாக நினைக்காதீங்க. அந்த தேவன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைகளை தருவார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் விசேஷித்த அற்புதத்தையும் அசுத்தியும் செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆமென், ஆமென்.